SL Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். கோட்டபாயவின் தீர்மானம் ஒன்று சட்டத்திற்கு புறம்பானது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. 2020ஆம் ஆண்டு கெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பெண்ணொருவரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கு அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவினால் அனுமதி வழங்கப்பட்டமையானது சட்டத்திற்கு முரணானது என உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்துள்ளது. பேலியகொட விசேட விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்ட கேனகம பொருணுவிட்ட பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவரே இவ்வாறு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார். இந்த நிலையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தம்மை தடுப்பு காவலில் வைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தினூடாக தமது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு கோரி குறித்த பெண்ணினால் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு நேற்றைய தினம் உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த தீர்மானம் சட்டத்துக்கு முரணானது என தீர்ப்பளிக்கப்பட்டதுடன் மனுதாரரான பெண்ணுக்கு அரசாங்கம் 1 லட்சம் ரூபாவினை இழப்பீடாக செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மாத்தறை நீதிமன்றில் முன்னிலையானார் தேசபந்து. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஏப்ரலில் நீதிமன்ற தீர்ப்பு கிடைத்ததுமே பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு. நாட்டில் 25,000 ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவும் நிலையில் ஏப்ரலில் நீதிமன்ற வழக்கு தீர்ப்பு கிடைத்ததும் பட்டதாரிகளுக்கு நியமனம் உடனடியாக வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றில் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற தீர்ப்புக்கு இணங்கவே பட்டதாரிகளை இணைத்துக் கொள்ள முடியும் என சபையில் சுட்டிக்காட்டிய பிரதமர், வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவையில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தை சட்டமா அதிபர் ஊடாக நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வேலையற்ற பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு வழங்குவதற்கு அரசாங்கம் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் மேலும் தெரிவித்த பிரதமர், பட்டதாரிகள் ஆசிரியர் தொழிலுக்கு இணைத்துக் கொள்ள தடையாக இருப்பது உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வரும் வழக்காகும். அடுத்த வழக்கு விசாரணையின் போது வெற்றிடங்களை நிரப்புவதற்கு எமக்கு அனுமதி கிடைத்தால் உடனடியாக அது தொடர்பில் நடவடிக்கை எடுப்போம். இந்த உண்மையான நிலை தெரியாமல் நாம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என தெரிவிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வேலையற்ற பட்டதாரிகளுக்கு எமது தேர்தல் விஞ்ஞாபன கொள்கை பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதன்படியே தொழில் வாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதற்கென சில ஒழுங்கு விதிகள் காணப்படுகின்றன.
கடந்த அரசாங்கங்கள் போன்று எந்தவித முறையையும் பின்பற்றாமல் உயர்ந்தவரா குட்டையானவரா என பார்த்து நாம் ஒருபோதும் தொழில் வழங்கப் போவதில்லை. அதற்கென ஒரு முறை இருக்கின்றது. அரச சேவை ஆணைக்குழு வழங்கும் தீர்மானங்களுக்கு இணங்கி முறையான கொள்கையின்படி தொழில் வாய்ப்பு வழங்கப்படும். குறிப்பாக தொழில் வெற்றிடம் காணப்படும் துறைகளுக்கு ஆட்களை இணைத்துக் கொள்வதற்கு போட்டி பரீட்சை, நேர்முக பரீட்சை நடத்தியே ஆட்சேர்ப்பு நடைபெறும். தற்போது வெற்றிடமாக உள்ள துறைகளுக்கு ஆட்களை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. 10,000 பேருக்கு தொழில் வழங்கும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளோம். வழக்கு காரணமாகவே ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்ப முடியாமல் உள்ளது. சுமார் 25,000 வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. நீதிமன்ற தீர்ப்பு கிடைத்ததும் உடனடியாகவே பட்டதாரிகளை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என பிரதமர் மேலும் தெரிவித்திருந்தார். அர்ச்சுனாவுக்கு நாடாளுமன்றில் தடை விதிப்பு. அடுத்த 8 அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒலிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன சபையில் அறிவித்தார். இதன்படி அவரது வெறுப்பு பேச்சுக்களை கன்சாட் பதவியிலிருந்து நீக்குமாறும் அவர் பணிப்புரை விடுத்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனுக்கு சொந்தமான சொத்துக்களை பட்டியலிடும் பணிகள் ஆரம்பம். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு சொந்தமான சொத்துக்களை அடையாளம் கண்டு பட்டியலிடும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதற்காக தற்போது பல குழுக்கள் செயற்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கான கூட்டு நடவடிக்கையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த விஜயசூரியவின் மேற்பார்வையின் கீழ் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு சொந்தமான கோகந்திர பகுதியில் உள்ள வீடு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று பிற்பகல் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட பல சந்தேகத்துக்குரிய பொருட்கள் தொடர்பிலும் அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு சுமார் 3 வாரங்களாக அண்மிக்கின்ற போதிலும் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்று வரை கைது செய்யப்படவில்லை. அவரை கண்டுபிடிப்பதற்காக 6 குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. இதற்கிடையில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் நேற்றைய செய்தியாளர் சந்திப்பில் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கு சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் அரசாங்கம் அவரை பாதுகாப்பதற்கு எந்த வகையிலும் அனுசரணை வழங்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஏப்ரலில் நீதிமன்ற தீர்ப்பு கிடைத்ததுமே பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு. நாட்டில் 25,000 ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவும் நிலையில் ஏப்ரலில் நீதிமன்ற வழக்கு தீர்ப்பு கிடைத்ததும் பட்டதாரிகளுக்கு நியமனம் உடனடியாக வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றில் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற தீர்ப்புக்கு இணங்கவே பட்டதாரிகளை இணைத்துக் கொள்ள முடியும் என சபையில் சுட்டிக்காட்டிய பிரதமர், வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவையில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தை சட்டமா அதிபர் ஊடாக நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வேலையற்ற பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு வழங்குவதற்கு அரசாங்கம் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் மேலும் தெரிவித்த பிரதமர், பட்டதாரிகள் ஆசிரியர் தொழிலுக்கு இணைத்துக் கொள்ள தடையாக இருப்பது உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வரும் வழக்காகும். அடுத்த வழக்கு விசாரணையின் போது வெற்றிடங்களை நிரப்புவதற்கு எமக்கு அனுமதி கிடைத்தால் உடனடியாக அது தொடர்பில் நடவடிக்கை எடுப்போம். இந்த உண்மையான நிலை தெரியாமல் நாம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என தெரிவிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வேலையற்ற பட்டதாரிகளுக்கு எமது தேர்தல் விஞ்ஞாபன கொள்கை பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதன்படியே தொழில் வாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதற்கென சில ஒழுங்கு விதிகள் காணப்படுகின்றன. கடந்த அரசாங்கங்கள் போன்று எந்தவித முறையையும் பின்பற்றாமல் உயர்ந்தவரா குட்டையானவரா என பார்த்து நாம் ஒருபோதும் தொழில் வழங்கப் போவதில்லை. அதற்கென ஒரு முறை இருக்கின்றது. அரச சேவை ஆணைக்குழு வழங்கும் தீர்மானங்களுக்கு இணங்கி முறையான கொள்கையின்படி தொழில் வாய்ப்பு வழங்கப்படும். குறிப்பாக தொழில் வெற்றிடம் காணப்படும் துறைகளுக்கு ஆட்களை இணைத்துக் கொள்வதற்கு போட்டி பரீட்சை, நேர்முக பரீட்சை நடத்தியே ஆட்சேர்ப்பு நடைபெறும். தற்போது வெற்றிடமாக உள்ள துறைகளுக்கு ஆட்களை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. 10,000 பேருக்கு தொழில் வழங்கும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளோம். வழக்கு காரணமாகவே ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்ப முடியாமல் உள்ளது. சுமார் 25,000 வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. நீதிமன்ற தீர்ப்பு கிடைத்ததும் உடனடியாகவே பட்டதாரிகளை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என பிரதமர் மேலும் தெரிவித்திருந்தார். வடக்கில் கைத்தொழில் துறையை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் உறுதி. வடக்கு கிழக்கில் காணப்பட்ட பல தொழிற்சாலைகள் திட்டமிட்டு முடக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்றைய கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சு தொடர்பான குழுநிலை விவாதத்தில் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக யுத்தத்தில் அழிவடைந்த கைத்தொழில் துறைகளை முன்னேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்திருந்தார்.
இதற்கு பதிலளித்து கருத்துரைத்த கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் கந்துன்னெத்தி, ஒட்டுசுட்டானில் உள்ள ஓடு உற்பத்தி தொழிற்சாலையின் நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பண்டாரவன்னியன் என்ற பெயரில் குறித்த ஓடுகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. அத்துடன் வெப்பத்தை குறைக்கும் வகையிலான திறன் கொண்ட செங்கல் உற்பத்தி நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று பரந்தன் ரசாயன தொழிற்சாலை வலயத்துக்கான நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அரச உப்பு என்ற அடிப்படையில் ஆனையிறவிலிருந்து எதிர்வரும் 29ஆம் தேதி முதல் மேசை உப்பை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் கந்துன்னெத்தி தெரிவித்திருந்தார். அங்கு வடக்கு இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்பை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு தமது பாராட்டுக்களை தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன், ஆனையிறவு உப்பு மற்றும் குறிஞ்சாத்தீவு உப்பு என்ற வரலாற்று பெயரிலேயே உப்புக்கள் விநியோகிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். இதேவேளை கைத்தொழில் துறையில் உலகின் ஏனைய நாடுகளின் வெற்றிகரமான நடைமுறையிலிருந்து பாடங்களை கற்று அதனை இலங்கையில் செயற்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரம் 5% வளர்ச்சி. 2024ஆம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரம் 5% வளர்ச்சியடைந்துள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் நான்காவது காலாண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி 5.4 வீதமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.